இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொறுமையாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க, அதை ஆராய்ந்து பாருங்கள், அதில் உள்ள உண்மையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்கின்ற கேள்வி, அசைவம் அப்படிங்கிறது உயரிய சாப்பாடா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி அதை சாப்பிடவே கூடாதா, சைவம் அப்படிங்கிறது அவ்வளவு தாழ்வான நிலையில் இருக்கக்கூடிய உணவா, அல்லது அதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமா, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. இப்போ வழிபாட்டிற்கே அசைவம் சாப்பிட்டு விட்டு சுவாமியை வழிபட செல்லலாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது இல்லையா? இதை பற்றின ஒரு சின்ன புரிதல் எல்லாத்துக்குமே இருக்கணும். ஒரு கலந்துரையாடல், ஒரு உரையாடல், ஒரு விவாதம் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களையும் கீழே சொல்லுங்கள். பொதுவாக நம்ம சமயம் அசைவத்தை தடை செய்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படின்னு சொல்லலாம், உண்மையாக ஒத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். அப்போ அசைவம் சாப்பிட்டு விட்டு கோவிலுக்கு போகலாமா? நிறைய பேர் வேண்டாங்கிறாங்களே. ஆம், வேண்டாம் அப்படின்னும் சொல்லப்படும். என்ன இதில் ஒரு குழப்பமான நிலையாக இருக்கிறது. பின் என்ன தான் செய்யறது அப்படின்னா, நான் சைவம் மட்டும்தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம தாவர உணவுகளை பட்டியலிட்டால் தாவரங்களுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நிரூபணமும் செய்வார்கள். அப்போ அந்த தாவரத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடாதா? அந்த நிலைதான் முற்றிலும் அனைத்தையும் துறந்த நிலையா அப்படின்னு சொன்னால் ஆம் என்று கூறுபவர்களும் உண்டு. இப்படி பல்வேறு குழப்ப நிலைகளுக்கிடையே சைவம் பெருசா அசைவம் பெருசா அப்படின்ட்டு ஒரு பெரிய போராட்டமே நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, நம்ம சமயம் அனைவருக்குமான இடத்தை கொடுக்கிறது. இறைவன் எல்லோரையும் அரவணைத்து செல்பவராக இருக்கின்றார். இதில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இப்போ நம்ம குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், நம்ம சமயத்தில் ஒரு அங்கம். நம்ம சமயத்தில் இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. நம்ம சமயத்தில் ஒரு அங்கம் குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எல்லா வழிபாடுகளும் இருக்கின்றன. தேவதைகள் அவ்வளவுதான். அதை சிறு தேவதை பெரு அப்படியெல்லாம் இல்லை, தேவதைகள் அவர்களை வழிபடக்கூடிய உரிமை நமது சமயத்தில் இருப்பவர்களுக்கு முற்றிலும் இருக்கிறது. அதுவும் தொன்று தொட்டு எந்த பழக்கத்தில் வந்தார்களோ அந்த வழக்கத்தை மேற்கொண்டு அவர்கள் செய்யலாம் அப்படிங்கிற சுதந்திரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்னு போகும்போது இந்த பலியெல்லாம் இல்லாமல் சைவ படையல் போடுவோம். அதாவது நம்ம சொல்கிற மாதிரி தாவர உணவுகளை படையலாக போட்டு வழிபடுபவர்களும் உண்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாவரத்திற்கும் உயிர் இருக்குது அப்படின்னா அதுவும் பலிதானா அப்படின்னு கேட்டால் ஆம் என்போரும் உண்டு, இல்லை என்போரும் உண்டு. இப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம இந்த மாதிரி வழிபாடுகளை எல்லாம் தாண்டி யோகம் அப்படின்னு போகும்போது யோகத்திலே குருமார்கள் சில உணவுகளை புறக்கணிக்க சொல்வார்கள். யோக பயிற்சி அப்படின்னு போகும்போது இந்த உணவுகளை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அவர்கள் அறிவுரை செய்வார்கள். இந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னும் சொல்வது உண்டு.
இப்போ நம்ம மூச்சு பயிற்சியெல்லாம் செய்யும் போது பசும்பாலை கொஞ்சம் எடுத்துக்குங்க, உடல் சூடாகாமல் இருக்கும். அந்த மாதிரி உடலுக்கு ஏற்றாற் போல, நம் மனதிற்கு ஏற்றாற் போல சில உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்வது உண்டு, சில உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்வதும் உண்டு. இதையும் தாண்டி அவர்கள் தவத்திற்கு போகிறார்கள் அப்படிங்கும் போது, யோகத்தை தாண்டி தவத்திற்கு போகிறார்கள்னா காற்றை உணவாக எடுத்துக்கொள்வார்கள். அது ஒரு உயரிய நிலை. அவர்களுக்கு மாமிசமும் தேவைப்படாது, அதே போல தாவர உணவும் தேவைப்படாது. எல்லாத்தையும் புறம் தள்ளி விடுவார்கள். நம்ம வள்ளலார் பெருமானார் கூட அந்த உணவின்றி இருப்பதற்கான வழிமுறைகளையும் சில இடத்துல, பசிக்காமல் இருப்பதற்கான வழிமுறைகளையும் சில இடத்தில் சொல்லியிருப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இப்போ நம்ம இறைவனை அடைய வேண்டும் அப்படின்ட்டு அல்லது இறைவனை நெருங்க வேண்டும், உணர வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. நம்ம மார்க்கத்திலே இல்வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய விஷயங்களை, நம்ம குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி அவர்களுக்கு தேவையான வழிபாடுகளை செய்து அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை கேட்டு பெற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்களுக்கான உரிமையாக இடத்திலே காணப்படுகிறது. அவர்களுக்கு அது சரியாகவும் தோன்றுகிறது. அதை தவறென்று சொல்பவர்கள் எதன் அடிப்படையில் சொல்வது அப்படின்னு சொன்னோம்னா, ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு அவ்விடத்திலே வருகிறது. உண்மையாக இருந்தாலும் தனி மனித அந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அவர்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லக்கூடியது, அது அவர்கள் சார்ந்தது. அதையும் நமது மார்க்கம் அப்படிங்கிறது, சமயம் அப்படிங்கிறது அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு இடத்துல போய் இதை செய்யாதீங்க செய்யுங்க அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு பிறவியாக அவர்கள் பக்குவம் அடைந்து பக்குவம் அடைந்து வருகிறார்கள். இன்று அந்த தாவர உணவை சாப்பிடக்கூடியவர்கள் ஓரளவுக்கு பக்குவம் அடைந்தவர்களாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டா, இன்னொரு இடத்துல அந்த அசைவ உணவு சாப்பிடுபவர்கள் ஓரளவுக்கு பக்குவம் அடைந்தவர்கள் என்று அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் உண்மை எது அப்படிங்கிறது அவரவர் மனதிலே உண்டாகக்கூடிய தெளிவை பொறுத்தது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை இந்த உயிர் பலிகளை எல்லாம் தாண்டி தாண்டி மேலே வர வேண்டும் அப்படின்னு நினச்சா, ஒரு ஜென்மத்தில் அசைவம் சாப்பிடுபவர்களாக, அப்புறம் பாதியை விடுபவர்களாக, தாவர உணவை சாப்பிடுபவர்களாக, இன்னும் மேன்மை அடைந்து தாவரத்தை கூட எடுத்துக்கொள்ளாமல் நம்ம சின்ன சின்ன மூலிகைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு உயிர் வாழ்பவர்களாக, அதையும் படியும் தாண்டி அடுத்த பிறவியிலே பார்த்தா வெறும் காற்றை மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு இறைவனை உணரக்கூடிய அந்த ஆற்றலை பெறக்கூடியவர்களாகவும் பிறத்தல் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இதையெல்லாம் தாண்டி நம்ம பயணிக்கணும் அப்படின்னா, அப்போ அவரவருக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது ஒரு கட்டத்திலே இறைவன் அவரை அடைய வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்களையெல்லாம் இம்மனிதன் கடந்து வர வேண்டும் என்பதை அவர் தீர்மானிக்கிறாரோ, ஒவ்வொரு பிறவியிலேயும் ஒவ்வொன்றாக விடுத்து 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 பற்றற்ற நிலையிலே தன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொண்டு தனக்கு மேலான அந்த பரம்பொருளை நேசித்து அப்பொழுது மனம் என்ன சொல்கிறதோ, ஏன்னா இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா பிரபஞ்சம் அதற்கான வழியை காட்டும் அப்படிம்பாங்க. இந்த பஞ்சபூத சக்திகள் அதற்கான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அசைவம் சாப்பிடுபவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கும் போது ஒரு காலகட்டத்தில் திடீர்னு ஒரு மனசில் மாறுதல் உண்டாகும். நிறைய பேரை நீங்கள் பார்க்க முடியும். ஆரம்ப காலகட்டத்தில் அசைவம் அப்படி சாப்பிட்ருப்பாங்க, கண்ணா பின்னான்னு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் என்ன ஏதுனே தெரியாமல் வேண்டாம் அப்படிங்கிற குரல் மனதிலிருந்து எழுந்திருக்கும். அந்த ஒரு நொடி சாப்பிடுவதை விட்டிருப்பார்கள். அதற்கப்புறமா வந்துட்டு அந்த உயிர் மிருகத்துடைய மாமிசங்கள் இருக்குல்லவா, அதை எதையுமே சாப்பிடாமல் தாவர உணவை மட்டும் எடுத்துக்கொள்பவர்களாக இருந்திருப்பார்கள். அந்த தாவர உணர்வை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது செய்கின்ற தியானத்தின் பலனாக சில ரகசியங்களை அறிந்து கொண்டு இதுவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், இந்த மூலிகைகள் மட்டும் போதுமானதுன்னு எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சில சித்தர்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது அல்லது கேள்விப்பட முடிகிறது. ஒரு காலகட்டத்திலே அதையுமே சாப்பிடாமல் காற்றை மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்து சித்தியடையக்கூடிய சித்த பெருமக்களாகட்டும் ஞானியர்களாகட்டும் நம்மால் இன்றளவும் ஆங்காங்கே ஒன்று இரண்டு பேர்களை பார்க்க முடிகிறது. அப்போ இது இல்லாமல் வாழ முடியுமா? வாழ முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டுகள் கண்முன்னே ஆங்காங்கே ஒன்று இரண்டு பேர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இது இருந்தால் என்ன தப்பு அப்படின்னு கேட்கும் பொழுது பக்குவம் அடைதல் அப்படிங்கிறது அவரவர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ நான் தியானம் பழக வேண்டும் அப்படின்னு நான் முடிவெடுத்துட்டேன், என் ஆழ் மனது சொல்லிவிட்டது. தியானம் பழகுவதற்கு ஒரு குருவை சந்திக்கின்றேன். அப்போ குரு என்ன வழிகாட்டுகிறார்? ஏன்னா அவருக்கு ஏற்கனவே தியானம் சித்தித்திருக்கிறது, இப்படி செய்தால்தான் தியானம் சித்திக்கும் அப்படின்ட்டு அவர் அறிவுரை வழங்குகிறார் என்றால் அதை பின்பற்றினால்தான் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா தியானம் அப்படிங்கிறது சித்திக்கும். அப்போ அவர் என்ன நடைமுறையை நமக்கு கற்றுத்தருகிறாரோ அதை எடுத்துக்கொண்டாக வேண்டும். அப்போ இந்தந்த உணவுகளை விடுங்கள் அப்படின்னா விட்டுத்தான் ஆகணும், விட்டுத்தான் ஆகணும். அந்த இடத்துல போய் இல்லை இல்லை நான் இதை சாப்பிடும்போது தியானம் சித்திக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு பரிணமிக்க வேண்டும் அல்லது செல்ல வேண்டும் அப்படின்னா சில உணவுகளை தவிர்க்க சொல்வார்கள். அது அசைவமாக இருக்கலாம். அப்போ அதில் ஒரு தெளிவான நிலை நம்மளுக்கு கிடைக்கக்கூடும் என்பது அவ்விடத்திலே ஒரு பொருளாக இருக்கலாம். இல்லை இதையும் தவிர்த்து விடு, அதற்கு பதிலாக இவ்வுணவை அதிகமாக எடுத்துக்கொண்டால் நமக்கு இது சித்திக்கும் அப்படின்ட்டு ஒரு குரு அறிவுரை கூறுகிறார் என்றால் அது அவரது அனுபவத்தின் பேரிலே சொல்லப்படுகிறது. அப்போ அதை நம்ம ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு இன்னொரு விஷயம். அப்போ இந்த பக்குவம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு கிடைக்கின்ற தெளிவை பொறுத்தது, நம் மனதில் ஏற்படக்கூடிய தெளிவை பொறுத்தது அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. அப்போ என்னடா அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படியே ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுமையாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பமும் உண்டாயிருக்கும், ஒரு தெளிவும் உண்டாயிருக்கும். அப்போ எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா? உண்மையாகவே பக்குவம் அடைந்து அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற விதி நமக்கு இருப்பின் நமது மனம் ஓங்கி பேசும். இதை வேண்டுமா வேண்டாமா, இதை எடுத்து கொள்ளலாமா வேண்டாமா, உள்ளிருக்கின்ற அந்த இறை அந்த ஒளி இருக்கு இல்லையா, அது நமக்கு சொல்லிடும் இது வேணுமா வேணாமான்னு. வேணான்னு சொல்லுச்சுன்னா விட்டுட்டு போயிடணும். இல்லை இல்லை சாப்பிடுனா நமக்கு இன்னும் விதி இருக்குன்னு அர்த்தம். இன்னும் நமக்கு அந்த பக்குவத்திற்கான நேரம் இல்லாமல் இருக்கலாம்.
அல்லது இன்னும் சில தூரம் நாம் பயணிக்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. சைவம் மட்டும்தான் நம் சமயம் போதிக்கிறதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறதையும் நாம் ஆங்காங்கே தெரிந்து கொள்ளவும் முடிகிறது. நம்முடைய இதிகாச புராணங்களிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் குருமார்கள் என்ன உபதேசிக்கிறார்களோ அதை எடுத்துக்கொண்டு பயணிக்கும் பொழுது அது விரைவில் சித்தியாகலாம் அப்படிங்கிறதையும் அடியனுடைய கருத்து. அப்போ எந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம், எந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது உடல் மற்றும் மனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்துக்குங்க. இதில் சரி தவறு அப்படிங்கிறதும் அவரவர் மனம் சார்ந்த விஷயம், அவர்களுக்கு போதிக்கப்படுகின்ற கருத்துக்கள், அதாவது குருமார்கள் வாயிலாக போதிக்கப்படுகின்ற கருத்துக்களை பொறுத்தது அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது இருக்கிறது. இது குறித்த உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.